நாளும் ஆராதனை செய்திக்கு ஏதுவாக 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம் சேர்ந்து நாம் வாசிக்கலாம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கு என்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடையனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. இந்த வசனங்களை நாங்கள் வாசிக்கும்போது கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் அதில் எழுதியிருக்கு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நம்மளை கோபாக்கினைக்கென்று நியமிச்சிருந்தார் அப்படின்னு அதில் எழுதியிருந்திருந்தா எப்படி இருக்கும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் நாம் ரட்சிக்கப்படாவிட்டால் அந்த ரட்சிப்புக்கு உரியவர்களாக நாம் காணாமல் போகும்போது நான் கோபாக்கினைக்கு உரியவனாகி போவேன். கோபாக்கினை எப்படி இருக்கும்? வெளிப்படுத்தின விசேஷத்துல 6வது அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 15வது வசனம்.
பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள்.
தேவனுடைய கோபாக்கினையின் ஒரு நாள் வரும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான நமக்கு அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு கிருபை நமக்கு கிடைக்கலன்னா, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி அவருடைய கோபாக்கினையின் நாள், அந்த நாட்கள்ல பூமியின் ராஜாக்கள், பெரியோர்கள், ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர்கள், பலவான்கள், அடிமைகள் யாவரும், சுயாதீனர் யாவரும் குகையிலும் கன்மலையிலும் ஒளிந்து ஓடி என்ன செஞ்சாங்களாம்? ஒளிந்தார்களாம். இந்த கோபாக்கினை நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன செஞ்சிருக்காங்க? குகைக்குள்ள போய் ஓடி ஒளிவாங்களாம்.
அப்படி அவங்க ஒளியும் போது அவங்களே சொல்லிக்கிடுறாங்க, அந்த குகையையும் பார்த்து அந்த பர்வதங்களை பார்த்து, இப்போ எங்களை என்ன செய்யுங்க, எங்க மேலே விழுந்து அமுக்கி எங்க மேலே விழுந்து எங்களை நசுக்கி போட்டுருங்க, எங்களை கொன்று போட்டுருங்க, உங்க இந்த பர்வதத்தினால குகையினால நாங்கள் அழிஞ்சு போறது நலமா இருக்கும், தேவனுடைய கோபாக்கினாலும் அவ்வளோ மோசமா இருக்கும், அதுக்கு முன்ன போய் நிற்கிறதுக்கு யார் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்களாம், கண்மலையை பார்த்தும் குகைகளை பார்த்தும் பர்வதங்களை பார்த்தும் எங்கள் மேல் விழுந்து மறைத்து கொள்ளும். மேலே விழுந்தா எங்க மறைக்க, செத்து தானே போவோம், அப்படி அர்த்தங்களை கொன்று போடுங்க. அவர் கோபாக்கினைக்கு முன்ன போய் நாங்க நிற்கிறது எம்மாத்திரம். அவருடைய கோபாக்கினை மகானால் வந்துவிட்டது, யார் நிலை நிற்க கூடும்? அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு கோபாக்கினை இருக்கிறது. இன்னும் அந்த கோபாக்கினுடைய காரியங்கள் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகையைப் போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டது. அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது. அவைகளுக்கு பூமியிலுள்ள தேள்களின் வல்லமைக்கொப்பான வல்லமை கொடுக்கப்பட்டது.
அந்த 9ஆம் அதிகாரத்தில் 5ஆம் தூதன் வந்து எக்காளம் ஊதுகிறான். இந்த எக்காளம் ஊதும் போது அங்க என்ன செய்யுது? பாதாள குழி என்ன செய்யுது? திறக்கப்படுகிறது. இந்த பாதாள குழி திறக்கப்படும் போது அங்க இருந்து என்ன செய்யுது? புகையாக எழும்பி வருகிறது. அந்த புகை எழும்பி வரும்போது அதுல என்ன ஒரு வெட்டு கிளிகள் உள்ளிருந்து என்ன செய்யுது? பாதாளத்திலிருந்து வெளியே வருவதாக அங்கே எழுதி வைத்திருக்கிறது. அந்த வெட்டு கிளிக்கு எப்படிப்பட்ட வளம் இருக்கிறது? பூமியில தேள்களை பார்த்துருக்கோமா? அது நம்ம கொட்டி இருக்குதா? எத்தனை பேருக்கு தேள் கொட்டி இருக்கு? அது எப்படி இருக்கும்? நல்லா சுகமா இருக்கும்னே. வலிக்குமா? அது தேள் கொட்டினவங்களுக்கு அணு உள்ளவன்ட்டு கேட்டால் தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு. அது அப்படி ஒரு வித்தியாசமான வேதனை, அது சொல்லி வர்ணிக்க முடியாது. இப்படி இருக்கும் அந்த வழி அப்படிலாம் சொல்லி முடியாது, அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த தேள் கொட்டின வேதனை. இந்த வெட்டுக்கிளிக்கு அந்த தேளுக்கு ஒத்த விஷம், அந்த வல்லமை அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேளுக்கு என்ன செய்யறானா, அங்க இருக்கிற புல்லு பூண்டுகள் மரம் இதில் எதையும் என்ன செய்யக்கூடாது, சேதப்படுத்தக்கூடாது.
நீ யாரை சேதப்படுத்தணும்? 4வது வசனம் வாசிக்கலாம்.
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது.
நமக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நாமம்? அவருடைய நாமமே அல்லாமல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் என்னதில்லை, ரட்சிப்பு இல்லை. அவருடைய நாமம் நெற்றியில தெரிவிக்கப்பட்டிருக்கணுமா? அப்படி இல்லாதவங்களை இந்த வெட்டுக்கிளி என்ன செய்யுது? அவங்கள சேதப்படுத்தணும். மரங்களை அல்ல, புல்லுகளை அல்ல, செடிகள் அல்ல, கொடிகளை அல்ல, நெற்றியிலே தேவனுடைய நாமம் தரித்திராத எவர்கள் அவர்கள் என்ன செய்யணுமா? அங்கே சேதப்படுத்துறதுக்கு அது உத்தரவு கொடுக்கப்பட்டது. யோசித்து பாருங்க, நமக்கு ஒரு நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு மேலான நாமம்! இந்த நாமத்தை நாம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தோம் என்று சொன்னால், இந்த வெட்டுக்கிளி, அந்த தேள் கொட்டுகிற வல்லமைக்குரியது சேதப்படுத்துமாம். அப்ப அவங்க நிலை எப்படி இருந்துச்சான்னு பாருங்க. அவங்க நிலை எப்படி இருந்துச்சா? 6வது வசனத்துல வாசிங்க.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள். சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
நம்ம சாவை கண்டு தான் ஓடி ஓடி போகிறோம். மரணம் வந்துடக்கூடாதுன்னு டாக்டர்கிட்ட ஓடி போய் நம்ம என்ன செய்கிறோம்? சிகிச்சை பண்ணிக்கொள்கிறோம். இப்போ இவங்களுக்கு என்னது ஓடுது? அந்த நாட்கள்ல, அந்த கோவாக்கணை நாட்கள்ல சாவு இப்போ இவங்களை கண்டு ஓடுது, மனுஷனை கண்டு. எப்படிப்பட்ட ஒரு கோபாக்கினை நாட்கள் அப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் நமக்கு இங்கே எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஐஸ்வர்யவான் கூட சொல்றாரு இல்லையா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, நான் பாதாளத்திலே வேதனைப்படுகிறேனே. அவர் சொல்றார், நான் பாதாளத்திலே வேதனைப்படுகிறேன். எவ்வளவு பெரிய வேதனைப்படுவாருங்கிறது அங்க சொல்லப்படல, என்ன வேதனைன்னு சொல்லப்படல. ஆனா நாவு மட்டும் தண்ணி தாகத்தினால வரலுகிறதே அப்படிங்கிறது சொல்லுகிறார். வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். இங்கே தேள்கள் கொற்ற அந்த பாதாளத்திலிருந்து வெளியே வந்த புகையின் மூலமாக வெளியே வந்த வெட்டுக்கிளிகள் சேதப்படுத்தும் போது தேள் கொட்டின விஷத்துக்கு ஒப்பாக இருக்கும். இன்னும் நிறைய வேதனைகள்லாம் அங்கே வெளிப்படுத்தல வாசிக்கும் போது வரும். ஆக இப்படிப்பட்ட வேதனைக்கு தேவ கோபாக்கினைக்கு ஏற்படுத்தப்பட்டவர்களாகிய காணப்பட்ட ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவருடைய கிருபையினால நான் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த காலத்தில் அதுக்கு ஒப்பானவனாக இருந்தேன். நான் இப்படிப்பட்ட கோபாக்கினைக்கு நியமிக்கப்பட்டவனாக தான் நான் காணப்பட்டேன். அதுக்குரியவன் தான், நரகத்துக்குரியவன் தான். ஆனால் அவருடைய கிருபையினாலே இந்த கோபாக்கினையிலிருந்து எனக்கு இன்னைக்கு தப்புவிக்கப்பட்டு அவர் என்ன செய்றார்? நமக்கு அந்த 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் இந்த 10வது வசனம்,
நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் நித்திரையடைந்தவர்கள் ஆனாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர்
தம்முடனே கூட கர்த்தராகிய தேவனுடன் நாம் கூட இருக்க, அவரோடு பிழைத்திருக்கும்படி, ஏகமாய் நாம் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததனுடைய நோக்கம், நான் இப்படிப்பட்ட கோபாக்கினை இருக்கிறது, இந்த கோபாக்கினையில போய் அந்த பாதாள அந்த வல்லடிக்கு என்னை தப்புவிப்பதற்காக தேவன் என் மீது அன்பு வைத்து இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், மதம் இல்லை, இந்த பைபிள் அதுக்கு சொல்ல வரல, இது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட மதம். மத ஒருபோதும் பரலோகத்துக்கு கொண்டு போகாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏன் உலகத்துக்கு வந்தார்? எத்தனை பேருக்கு தெரியும்? பைபிளை தூரப்பட யாருக்கு படிக்க தெரியும்? பைபிளை தூரப்பட்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி தெரியும்? அன்றைக்கு ஒரு மனுஷன் யார்கிட்ட கேட்கிறார், அவர் ஒரு வயசுல மூத்தவர், ஒரு 72 வயசு இருக்கும். அவர் ஒரு கடையில் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ அங்கே ஒரு காரியத்தை சுவிசேஷம் சொல்வதற்கு ஒரு சின்ன சூழ்நிலை கிடைத்தது. உடனே அவர் வந்தார். உடனே இவர் இந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாரு, அந்த பெரிய மனுஷன் வரையும் மரியான் அப்படின்னாரு. ஐயா வாரேன் ஒரு நிமிஷம் அப்படின்னேன். இவர் சொல்றாரு, நல்லா மாட்டினீங்களா அப்படிங்கிறாரு. என்னைய அவர்கிட்ட போய் நான் மாட்டிக்கிடுவேனா? ஏன்னா அவர் என்ன பேசுறாருன்னா, அவர் பிள்ளை பேசுவார்னா வேதத்தை சார்ந்தவர், கிறிஸ்தவ மதம், கிறிஸ்தவை சேர்ந்தவர் அல்ல. அவர் வந்து ஐயா சொல்லுங்க அப்படின்னு திருப்பி அவர்கிட்ட போனேன். அவர் அங்கே இருக்கிறதெல்லாம் ஒரு மேனேஜர் மாதிரி. அப்போ அவர் கூப்பிட்டு, இயேசு எதுக்கு வந்தார், எதை மனுஷனிடத்திலிருந்து போக்கினார் அப்படின்னு பெரிய கேள்வியை கேட்கிறார். என்னமோ பெரிய விஞ்ஞானி மாதிரி நினைச்சிச்சு. அந்த இடத்துல அவர் தான் பெரிய விஞ்ஞானி. அவர் இன்ஜின்லாம் அப்படியே உட்கார்ந்துருந்து ஒரு இன்ஜினுக்கும் என்ன என்ன ஆப்ஷன் இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னெல்லாம் விளக்கமாக சொல்லக்கூடிய விவரம் உள்ள ஒரு ஆள். ஆனால் அவர் பெரிய ஆள் தான். அவர் கேட்கிறார், ஏன் நீங்க சொல்றத பார்த்தா நான் என்ன சொல்லணும் எனக்கு புரியலையே.
அப்படின்னு அவராகவே சொல்லிட்டார். மனுஷனுடைய அறியாமையை போக்க வந்தார். அதுக்கு புத்தன் இருக்கிறார், காந்தி இருக்கிறார் ஐயா. இயேசு மட்டும் வரணும் அவசியம் இல்லை. இயேசு அவங்க சேர்க்கக்கூடாது. அதுக்கு புத்தனும் காந்தியும் போதும் நல்வழிகளை போக்குறதுக்கு. அதுக்கு கூட்டங்கள் வந்துருச்சு. ஜாமங்கள் கொடுக்கும்போது அவர் என்ன செய்யணும்? அந்த கல்லாவில் இருக்கிறதுனால அவர் கவனம் செலுத்த முடியாது, இன்னொரு நாள் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அங்கே நிற்க முடியாது, நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் வீட்டில் வந்து யோசித்தேன், நீரே இன்னும் அறியாமையினாலே இவ்விக்கிரகத்தை வணங்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன அறியாமை நீங்கிச்சு? வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு கேள்வி, அறியாமை நீக்க வந்தார், அறியாமை போக்க வந்தார், உங்களுக்கு என்ன அறியாமை நீக்கப்பட்டுச்சு? ஒன்றும் நீக்கப்படலையே, அதுக்குள்ளதானே இருக்கிறோம். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது இந்த பாதாளத்தினுடைய வேதனைக்கு, தேவனுடைய கோபாக்கினைக்கு விடுதலையாக்குவதற்காக. இதுல போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது, என் ஜனம் அதுல போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஒரு முதல் செய்தி அந்த வார்த்தையை வாசித்தார்கள். ரொம்ப அந்த வசனம் எப்படி தெரியுமா? என் மகனே, அருமையான வசனம் இல்லையா? அந்த வசனத்தை வாசிக்கும் போது எத்தனை பேருக்கு இதயத்துல தொட்டுச்சுன்னு எனக்கு தெரியல, எனக்கு தொட்டுச்சு. என் மகனே அப்படித்தானே இருக்கு முதல் வசனம். என் மகனே, நீ தேவனுடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாதே. அந்த வார்த்தை எப்படி? என் மகனே, நம்மள தேவனுடைய பிள்ளைகள் இவ்வளவு அருமையா நம்மளை அழைச்சி வச்சிருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். நம்மளை கொண்டு அந்த நரகத்துல தேவ கோபாக்கினையில அங்கே விடுவதற்கு அவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? அவர் சும்மா இருக்கல, அவர் சும்மா இருக்கல. பிலிப்பியர் 2வது அதிகாரம், பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறார்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்.
அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தார். தேவனுடைய ரூபமாக இருந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே 7வது வசனத்திலே வாசிக்கிறோம், அடிமையின் ரூபம் எடுத்து. அவர் தேவனுடைய ரூபம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். 7வது வசனம் சொல்லுது அடிமையின் ரூபம். அடுத்த வசனம் சொல்லுகிறது அவர் எதுவாக காணப்பட்டார்? அவர் மனுஷ ரூபமாக காணப்பட்டார். தேவாதி தேவனுடைய ரூபமாக காணப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபமாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். மனிதனுடைய ரூபமாக அவர் காணப்பட்டார்.
எந்த மனிதன் அந்த கோபாக்கினையில போய் சிக்கிக்கொள்ள கூடாதுங்கிறதற்காக, அந்த நரக வேதனை தேளுக்கு ஒப்பாக கொட்டுவதற்கு பவர் வல்லமையை பெற்றிருக்கிற அந்த வேதனையில போய் நாம் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வானாதி வானங்களை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் இறங்கி வந்தார், என்னுடைய ரூபத்துல வந்தார், என்னுடைய சாயல்ல வந்தார். அத 8வது வசனத்துல வாசிக்கிறோம்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
நம்முடைய ரூபமாக இந்த பூமிக்கு வந்து அவர் சிலுவையிலே மரித்தார். மரிக்க வேண்டியது அவசியமாக இருந்தது. அவர் மரணத்தினாலே, அவர் நமக்காக மரித்ததினாலே அவரோடு நாம் கூட ஏகமாய் பிழைத்திருக்கும்படி நமக்காக அவர் மரித்தாரே. இந்த உலகத்துக்கு அவர் வந்து என்னை மீட்டு அவரோடு கொண்டு என்னுடைய ஆத்துமா அவரோடு என்றென்றும் நித்திய காலமாக வாழ்வதற்கு இந்த பூமியில அவர் வந்து மரிக்க வேண்டியது அவசியமாக இருந்தது. அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே உயிரோட வைத்த ஆணிகளால் அடித்தார்கள். அவர் அந்த சிலுவையிலே அவர் ஜீவனை விட்டார், எனக்காக மரித்தார். நான் இந்த நரக வேதனை படக்கூடாதுங்கிறதுக்காக நான் அக்கிரமத்தினால பாவத்தினால மரித்து கிடந்தேன். நான் நரக தண்டனைக்கு நான் பங்குள்ளவனாக இருந்தேன். இப்படிப்பட்ட வேதனையிலே நான் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காக தேவாதி தேவன் எனக்காக இந்த பூமியில வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து அவர் பரலோகம் இருக்கார். மீண்டும் அவர் வருவேன். எதற்காக வருவாராம்? அவரோடு கூட இருக்கும்படி நம்மை அழைத்து செல்லும்படியாக வருவே என்று சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட சிலாக்கியத்தை பெற்றிருக்கிற நாம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த தேவனை நாம் ஆராய்த்து தொழுது கொள்வோம்.